என்ன சொல்கிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார்? கலபமணி முளை திளைக்கும் தடமார்பில் கௌரியான. அந்த அம்மையார் என்ன பூசி இருக்கிறார்கள்? கலவை சாந்து. அந்த அணிந்த அந்த கொங்கைகள், முளைங்கிறது அங்க கொங்கை, அது எங்க போய் திளைக்குதான்? தடமார்பில் கௌரியானார். தடமார்பு, நம்ம நின்று சீர் நெடுமாறனுடைய அகன்ற மார்பு. தடம் என்ற சொல்லுக்கு அகன்றங்கிறது பொருள். அப்படிப்பட்ட அகன்ற மார்பினை உடைய பாண்டியரான நம்முடைய நின்று சீர் நெடுமாறனார். கௌரியானார்னா அந்த மேன்மையை அவர் பெற்றார். அந்த அம்மையாருடைய அந்த முலை வந்து அவருடைய மார்பிலே மூழ்க பெறும் அந்த மேன்மையை பெற்றார்னா அப்படிப்பட்ட சிறப்பினை உடையவர். அடுத்தது இள அற வெண் பிறை அணிந்தாருக்கு ஏற்ற திருத்தொண்டெல்லாம் மூன்றாவது அடி. இள அற.